எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டர் லொக்கேஷன், ப்ரைஸும் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. ஓனர்ஷிப் வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறவங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. கீர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. லோன் வேணாலும் லோன் பண்ணிடலாங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் மகேந்திரா டிராக்டர் ஆயில் பிரேக்கு கம்மி பட்ஜெட்டில் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்டர், ஒம்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பைன்னு எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த tractor Mahindra five seven five D I ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். டிராக்டருக்கு வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்தீங்கன்னா புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.